வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்பது வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டீப் டிப்ரெஷன் தற்பொழுது திரிகோணமலைக்கு நேர் கிழக்கே நூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கிறது. இது திரிகோணமலையை தாண்டி முல்லைத்தீவு அருகே தான் வந்து கரையை தொடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முல்லைத்தீவு அருகே கரையை தொட்டு திரிகோணமலைக்கு சற்று வடக்கு புறமாக கரையை தொட்டு பிறகு இது யாழ்ப்பாணம் காங்கேசன் துறை வழியாக, அதாவது கோடியக்கரை முனைக்கும் பாக்ஜ அதாவது யாழ்ப்பாணத்துக்கும் இடைப்பட்ட பகுதின்னு சொல்லியிருந்தோம். கொஞ்சம் தெற்கு புறமாக இலங்கையோட வடகோடி முனையை தொட்டுக்கொண்டு, அதாவது பாக்ஜல சந்தில தான் பயணிக்கும். பாக்ஜல சந்தியோட அந்த இலங்கையோட வடகோடி முனையில கடற்பகுதி வழியாக அப்படி சொல்லலாம். இலங்கைக்கு மிக நெருக்கமாக வடகோடியில, அதாவது கோடியக்கரைக்கு நெருக்கமா இல்லைன்னா இலங்கைக்கு நெருக்கமா, அதாவது இந்த பாக் ஜலசந்தியோட அகலம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா சுமார் எழுபது கிலோமீட்டர் இடைப்பட்ட தூரம். ஆமா சாரி, கோடியக்கரைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் எழுபது கிலோமீட்டர். இந்த பாக் ஜலசந்தியோட அகலம் வந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர். இந்த ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் பகுதியில் ஐம்பத்தஞ்சாவது கிலோமீட்டர், கோடியக்கரையிலிருந்து ஐம்பத்தஞ்சாவது கிலோமீட்டர்லையா, நாற்பத்தஞ்சாவது கிலோமீட்டர்லையா, முப்பத்தஞ்சாவது கிலோமீட்டர்லையா, இப்படி அந்த தொலைவில் கோடியக்கரைக்கு தெற்கே அது இந்த காற்றழுத்த தீவிர தாழ்வு பகுதியாக நகரும். இது முல்லைத்தீவு வரும்பொழுது இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழந்து முல்லை, இது அப்பதான் நம்ம காலையில சொன்ன அறிக்கை அதே தான். இடையில வேணா கொஞ்சம் புயலாக மாறலாம். ஏன்னா இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் நேற்றைக்கு புயலாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. எப்போதும் வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா இந்த ஐம்பத்தொம்பது அறுபது எழுபத்தொன்பது எண்பதுங்கிறது அப்படியே ரெண்டு கிலோமீட்டர் கூட போனாலே புயல் அறிவிச்சிருவாங்க. ஆனால் அரை நாள் புயல், சில மணி நேர புயலுக்கு எதுக்கு ஒரு பேர் வைப்பான்னு விட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இடையில எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் வேகம் எடுத்தது. இன்றைக்கு மதியத்தில் ஒரு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் ஒரு எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் வேகம் எடுத்தது. ஆனால் அந்த வேகம் எடுத்தப்போ புயல் பெயர் வச்சிருக்கலான்னு பார்த்தோம், வச்சிருப்பாங்கன்னு நினைச்சேன், வைக்காம விட்டாங்க. இனிமேல் பெயர் புயலுக்கு புயல் என்ற பெயர் அறிவிக்க மாட்டாங்க. அப்படியே பெயர் வச்சிருந்தாலும் உடனடியாக அது செயலிழந்து குறைஞ்சிரும். அதனால ஒரு அரை நாள் பன்னிரெண்டு மணி நேர புயலாக இருக்குன்னு கூட சொல்லியிருந்தோம். ஆகவே இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷனாக இது நாளை அதிகாலை முல்லைத்தீவை நெருங்குகிறது.
நாளை காலை மதிய வேளையில இது முல்லைத்தீவிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வடக்கு புறமாக, அதாவது பாக்ஜலசந்தில அப்படியே ஒரு வெல் மார்க் லோ பிரஷரா நகர்ந்து, பிறகு அப்படியே தலைமன்னார் பகுதியை நோக்கி நகர்ந்து, அப்படியே புத்தளம் பகுதியை நோக்கி நகர்ந்து முற்றிலுமா தாழ்வு பகுதியை செயலிழந்துரும். புரியுதுங்களா? அப்ப தாழ்வு பகுதியை செயலிழந்துட்டுனா பரவலாக பெய்யும் மழை. சரி, இப்ப இலங்கை மக்கள் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, என்ன சார் இலங்கை கிட்ட இருக்குது மழை பெய்யல அப்படின்னு. யாழ்ப்பாணத்திலிருந்தும் முல்லைத்தீவுல இருந்தும் கேட்டுட்டே இருக்குங்க. இப்ப ஏன்னா இது திரிகோணமலைக்கு கிழக்கே சுமார் நூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. நாகப்பட்டினத்திற்கு முன்னூத்தி எண்பது கிலோமீட்டர் சாரி முன்னூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. நாகப்பட்டினத்துக்கு முன்னூத்தி தொண்ணூறு முன்னூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு நாகப்பட்டினத்துக்கு. கோடியக்கரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் முன்னூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ஆகவே முன்னூத்தி நாற்பது கிலோமீட்டர் கோடியக்கரை, நாகப்பட்டினத்துக்கு முன்னூத்தி எண்பது, காரைக்காலுக்கு நானூறு, திரிகோணமலைக்கு நூத்தி முப்பது கிலோமீட்டர் கிழக்கே இருக்கு. இதான் சென்னையெல்லாம் போய் பார்த்துட்டு இருக்க வேண்டியதில்லை. ஆகவே இந்த பகுதி, அதாவது கோடியக்கரை முனைக்கு அப்பால் நாற்பத்தஞ்சாவது கிலோமீட்டர்ல ஐம்பதாவது கிலோமீட்டர் தொலைவில் சுமார் நெருக்கமாக அப்படியே செயலிழந்து கொண்டே தாழ்வு பகுதியாக மன்னார் வளைகுடாக்குள்ள போகும். அப்போ முல்லைத்தீவு வரும்பொழுது டிப்ரெஷன், முல்லைத்தீவு யாழ்ப்பாணத்துக்கும் இடைப்போகிட்ட, அதாவது தலை காங்கேசன் துறை வரும்பொழுது அது வெல் மார்க்டு லோ பிரஷர், அது யாழ்ப்பாணம் வரும்போது வெல் மார்க்டு லோ பிரஷர், அதாவது தீவிர தாழ்வு பகுதி. அது அப்படியே தெற்கு நோக்கி திரும்பும் பொழுது தலைமன்னார் போகும் பொழுதெல்லாம் அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறிடும். அது தலைமன்னார் தாண்டி மன்னார் வளைகுடா போகும்பொழுது ஒரு தீ தாழ்வு பகுதியாகவே பரவலாகிவிடும். தலைம அதாவது மன்னார் வளைகுடா போறது வந்து பதினோராம் தேதி தான். நாளை பத்தாம் தேதி மதியம்தான் அது யாழ்ப்பாணம் வரும். பத்தாம் தேதி மாலை தான் யாழ்ப்பாணத்தை விட்டு தெற்கே நகரும். பதினோராம் தேதி தான் அது மன்னார் வளைகுடா போகும். பன்னெண்டாம் தேதி மீண்டும் ஒரு பிக்கப் பிக்கப் ஆகும் பொழுது பன்னெண்டாம் தேதி வலுத்த பலத்த மழை பெய்யும். சரி, இப்போ மழைப்பிடிப்பு எப்படி அமையும் என்பதை பார்த்துருவோம். இப்போ இலங்கையில ஏன் மழை இல்லைன்னா நெருங்க நெருங்க தான் மழை பெய்யும். இது முல்லைத்தீவை தொடும் பொழுது இன்றைக்கு நள்ளிரவு நாளை அதிகாலை கன மிக கன மழைப்பிடிப்பு பெய்யும். வடக்கு மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்கள் இல்ல, திரிகோணமலையே மழை பெய்யாது. இப்போ ஆனால் மழை பெய்யும், இந்த சிஸ்டம் மழைப்பிடிப்பு கொடுக்கும். ஆனால் இந்த செயலெடுக்கும் பொழுது தான் மழைப்பிடிப்பு கொடுக்கும். செயலிழந்து இலங்கையை விட்டு கொஞ்சம் விலகி போகணும். செயலிழந்து இலங்கை மேல நிற்கிறதுனால அது குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கும். புரியுதுங்களா? செயலிழந்து இது விலகி போனதுக்கு அப்புறம் தான் இலங்கைக்கு மழை பெய்யும். இருந்தாலும் இது இலங்கை நெருங்க நெருங்க முல்லைத்தீவு மழை தொடக்கம், கன மிக கன மழைப்பொழிவாக மாறும். காங்கேசன்துறை கன மிக கன மழைப்பொழிவு காற்றுடன் கொடுக்கும். காற்றுனா ரொம்ப பெருசு கிடையாது, அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேக காற்று தான், பயப்படாதீங்க. அறுபத்தி ஐந்து ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் அவ்வளவுதான். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அப்படியே யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணத்திலிருந்து அப்படியே நெடுந்தீவு, பிறகு அப்படியே தலைமன்னார் பகுதி வரைக்கும் போகும்பொழுது இந்த வடக்கு மாகாணங்கள், வடகோடி மாகாணங்கள், யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவு, அதனை ஒட்டியுள்ள எல்லா பகுதியுமே இந்த வடகோடி முனையில தான் நல்ல கனமழை பொழிவு நாளை, அதாவது இன்றைக்கு நள்ளிரவு, நாளை அதிகாலை, காலை, நாளை மதியம் வரைக்கும் கொடுக்கும். பெரும்பாலும் அந்த இடத்துல பெய்கிற மழை வந்து இன்றைக்கு நள்ளிரவு, நாளை அதிகாலை தான். காலை வந்து அப்படி யாழ்ப்பாணம் போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மழை குறையும். எங்க பெய்யும்னா தமிழ்நாட்டில் பெய்ய ஆரம்பிச்சிடும். தமிழ்நாட்டிலையும் குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் முதல் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து, ஏன்னா அப்படியே மேற்கு பக்கம் வரும் பொழுது ராமநாதபுரம் இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலையில், இன்றைக்கு நள்ளிரவே மழை தொடங்கிடும் வேதாரண்யம்லாம் இன்றைக்கு நள்ளிரவு வேதார அதாவது நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டம்லாம் இன்றைக்கு நள்ளிரவு மழை பொழிவை தொடக்கிறோம். அப்படியே கடலூர் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம், அப்படியே சென்னை, திருவள்ளூர்லாம் நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை மழைப்பொழிவை தொடக்கிறோம். அப்பவே புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் மழைப்பொழிவை தொடக்கிறோம். நாளை காலைக்குள் ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், கடலூர், புதுச்சேரி மற்றும் விழுப்புரம் இந்த பகுதிக்கெல்லாம் கனமழை பொழிவை கொடுக்க ஆரம்பிச்சிடும் நாளை அதிகாலை காலை. நாளை மதியத்திற்குள்ள சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் மழை பொழிவை கொடுக்க தொடங்கினோம். நாளை மதிய மாலையெல்லாம் வலுத்த பலத்த மழை டெல்டாவில் இருக்கும். எப்ப மழைப்பொழிவு தொடங்குதோ அதிலிருந்து மழையா தான் இருக்கும். உச்சபட்ச மழைப்பொழிவு யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பொழுது நாளை மதியம் தான் உச்சபட்ச மழைப்பொழிவு ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் உச்சபட்ச மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை காலை காலை விட மதியம் அதிகரிக்கும் மழை, மதியம் விட மதியத்திலையும் பன்னெண்டு மணிலிருந்து நாலரை மணி வரைக்கும் உச்சபட்ச மழை பொழிவாக இருக்கும். பிறகு உள்ளே தொடங்கிடும். எப்போ? நாளை பத்தாம் தேதி சனிக்கிழமை உள்ளே தொடங்கிடும். அப்படியே திருச்சி, அப்படியே புதுக்கோட்டை மாவட்டத்தின் உள்பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதி, அப்புறம் அப்படியே பெரம்பலூர் மாவட்ட பகுதி, கடலூர் உள்பகுதி, அப்புறம் அப்படியே திருவண்ணாமலை பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட பகுதி, அப்புறம் விழுப்புரம் உள்பகுதி, அப்புறம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம்லாம் தொடங்கிடும். ஒரு படம் இருப்ப மாதிரி இருக்கும், ப்ளூ கலர்ல ஒரு படம் இருக்கும். அது வந்து இன்றைக்கு மழை எங்கே அப்படின்னு போட்டிருக்கோம். முதல்ல இன்றைக்கு நள்ளிரவுக்கு முன் மழை எங்க போட்டிருக்கோம்? கடலோரம் மட்டும் போட்டிருக்கோம். நாளை அதிகாலை எங்க போட்டிருக்கோம்? நாளை அதிகாலைக்கு டெல்டா மாவட்டத்திலிருந்து வடகடலோரம் வரைக்கும், அதுல குறிப்பா டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவு போட்டிருக்கோம். நாளை மறுநாள் இப்ப நான் எங்க இருக்குது? ஞாயிற்றுக்கிழமை கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாட்டோட வட உள் மாவட்ட பகுதிகள்லாம் நிறைய மழைப்பொழிவு ஞாயிற்றுக்கிழமை. திங்கக்கிழமை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் திங்கக்கிழமை பலத்த மழை இருக்கு. திங்கக்கிழமை அதாவது பத்தாம் தேதி சனிக்கிழமை அனைத்து வடகடலோரம் டெல்டா உள் மாவட்டங்கள் கொஞ்சம் உள்ளே. பதினொன்றாம் தேதி கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், தெற்கு கர்நாடகா, ஆந்திரா, வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம் டெல்டா. பன்னெண்டாம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாடு திங்கக்கிழமை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு எல்லா மாவட்டங்களும் கொடுக்கும்.
எல்லா மாவட்டங்களும் கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும், மேற்கு நீலகிரி வரைக்கும், ஈரோடு உட்பட எல்லா மாவட்டங்களுக்கும், கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர் எல்லா மாவட்டம். உங்க மாவட்டத்து பேரை சொல்லலன்னு சொல்லாதீங்க. உங்க மாவட்டத்துக்கு உட்பட திங்கட்கிழமை பலத்த மழை உண்டு. செவ்வாய்க்கிழமை பதிமூணாம் தேதி வரை இந்த மழை இருக்கு. பதிமூணாம் தேதி தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்டங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு எப்போ? நாளை மாலையிலிருந்து தொடங்கும். ஞாயிறும் திங்களும் தான் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்கள் பெரும்பாலும் பதினொன்னு பன்னெண்டு பதினொன்னு பன்னெண்டு பெரும்பாலான மாவட்டங்கள், பன்னெண்டு தான் நிறைய மாவட்டங்கள், அனைத்து மாவட்டங்கள். கண்டிப்பாக இது வரலாறு படைக்கும். என்ன சார் வரலாறு படைக்கும்னா, ஜனவரி மழை வரலாறு படைக்கும். வரலாறு படைக்கும்னா பருவமழையில் உள்ள பெய்கிற அளவுக்கு இல்லை. ஆனா அச்சுறுத்து மழை தாங்க. சில இடங்கள்லாம் பலத்த மழை இருக்கு, இருபத்தஞ்சு முப்பது சென்டிமீட்டர்லாம் சில இடங்கள்ல பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னு சொல்றதுக்கு இல்ல. சில இடங்கள்ல இருபத்தஞ்சு முப்பது சென்டிமீட்டர் பெய்யலாம். மொத்தம் நாலு நாள் மழையே சேர்த்தா கூட கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மழை வந்துடும். ஆகவே நீங்கள் கொஞ்சம் அச்சுறுத்தும் மழையாகத்தான் தெரிகிறது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் அரியலூர், கடலூர் இங்கெல்லாம் குறிப்பா அதுலேயும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர் மற்றும் தஞ்சாவூர் வடக்கு பகுதியெல்லாம் எல்லாமே அரியலூர் மற்றும் கடலூர் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. ஆனால் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். உடனே நாளைக்கு நுழைஞ்ச உடனே நாகப்பட்டினம் தான் கொடுக்கும். நாகப்பட்டினத்திலேருந்து திருவள்ளூர் வரைக்கும் கொடுக்கும், ராமநாதபுரத்திலேருந்து அப்புறம் திருவள்ளூர் வரைக்கும் கொடுக்கும், அப்புறம் திருச்சியிலேருந்து திருவள்ளூர் வரைக்கும் கொடுக்கும், எல்லா மாவட்டம் கொடுக்கும். படிப்படியாக தான் உள்ள வரும். பத்தாம் தேதி சாயந்தரம் தான் ஆங்காங்கே ஆங்காங்கே உள்ள வரும். பதினோராம் தேதி தான் வடகடலோரம், வட உள் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் பதினோராம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை தான் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் இங்கெல்லாம் வட உள் மாவட்டம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் வேலெல்லாம் பது ஞாயிற்றுக்கிழமை. அப்போ அதே நேரத்தில் டெல்டாவிலையும் இருக்கும், அதெல்லாம் நிற்காது. டெல்டாவிலையும் இருந்துட்டு தான் இருக்கும். மழை விட்டு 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 இருந்துகிட்டே இருக்கும். திங்கக்கிழமை அது மன்னார் வளைகுடா போய் அப்படியே தீவிரமடையும் போது மாலத்தீவு பகுதியை நோக்கி நகரும் பொழுது நல்ல ஒரு வலுத்த மழையாக அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அங்கு ஏற்கனவே ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்கு, அதோட இணைந்து நன்றாக கிழக்கு காற்றை ஈர்க்கும். எங்க கொஞ்சம் மேற்கு நோக்கி நகர்ந்தாதான் அது மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் இருக்கும். அது பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை. திங்கட்கிழமை டெல்டா முதல் கோயம்புத்தூர் வரை, சென்னை முதல் கன்னியாகுமரி வரை, புதுச்சேரி முதல் நீலகிரி வரை, புரியுதுங்களா? அப்போ கிருஷ்ணகிரி, தருமபுரி உட்பட கன்னியாகுமரி உட்பட எல்லா மாவட்டங்களுக்கும் வடக்கும் தெற்கும் வடக்கும் தெற்கும் மேற்கும் கிழக்கும் உள்ள எல்லா பகுதிகளுக்குமே மழை உண்டு பன்னெண்டாம் தேதி. ஆக படிப்படியாக மழை அதிகரிக்கும். கண்டிப்பா யாரும் இதை நம்ப மாட்டாங்க. குளிருது, இது மழை வராது நம்ப மறுக்கிறார்கள். எவ்வளவு சொன்னாலும் அப்படியே சாதாரணமா எடுத்துட்டு இருக்காங்க. அறுவடை பண்ணுங்க, அறுவடை பண்ணும். இன்னைக்கு கூட நிலக்கடலை போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இன்றைக்கு கூட பார்த்தேன், நிலக்கடலை போட்டுட்டு இருக்காங்க. நிலக்கடலை விதைப்பு செய்து கொண்டிருக்கார்கள். டிராக்டர் உழுதுட்டு இருக்கு, பின்னாடி போட்டுட்டே இருக்காங்க. ஆகவே நிலக்கடலை விதைப்பு நடந்துட்டு இருக்கு. நாம எதுவும் சொல்ல முடியல. விவசாயிகளோட முதலீடு பணம்னா ஒரு சாதாரணமாக இருக்கு. நாளை பாருங்க, அவங்க வேதனைப்படுவாங்க. வேதனைப்பட்டு நஷ்டம் ஏற்பட்டுனாலும், இந்த பனிக்கு பிறகு மழை பெய்தாலும், பனிப்பொழிவு வந்தும் மழைப்பொழிவு வந்தாலும், ஜனவரியில் பொங்கலுக்கோ பொங்கலுக்கு முன்னாடியோ கனமழை இருக்கு, வலுவான நிகழ்வு இருக்குன்னு ஆயிரம் முறை சொன்னாலும் வர்ற வரைக்கும் நம்ப மாட்டாங்க. வந்து பனி பெய்தாலும் மழை பெறும்னு அது நான் அந்த பாடத்தை கற்றுட்டாலும் அடுத்த வருஷம் மறந்துடுவாங்க. கடந்த டிசம்பர் மாதம் பதினாறு பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி கனமழை பெய்தது. அதுக்கு முன்னாடி நடுக்கம் குளிருங்க, சும்மா நடுக்கல, நடுக்கியது, கை காலெல்லாம் உதறியது. அந்த பதின கடந்த டிசம்பர் மாதம் பதினாலு பதினஞ்சு எல்லாம் பதினாறு பதினேழு நடுக்கம் போய் மழை கொட்டியது. ஏன் நீலகிரி மாவட்டத்தில் கடந்த முப்பத்தொன்னாம் தேதிக்கு முன்னாடி உறைபனி, முப்பத்தொன்னு ஒன்னாம் தேதி இருபத்தி நாலு சென்டிமீட்டர் மழை. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தேனி எல்லாம் நிறைய மழை பெய்தது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி எல்லாம், தேனி எல்லாம் இப்படி நிறைய மழைப்பொழிவை கொடுத்தது நினைவிருக்கலாம். ஆகவே பனி வந்தாலும் மழை வரும்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்ப இருக்கக்கூடிய பனினால் மழை வராதுன்னு நம்பிக்கையில எல்லா வேலையும் நீங்க வாட்டுக்கு பாத்துட்டு இருக்கீங்க. அறுவடை செய்யல, நிலக்கடலை விதைக்கிறீங்க, முன்ன நெல்லை மூடி வைக்கல, அசால்ட்டா இருக்கீங்க. நாளை காலை மழை பெய்ய போது நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா, நாளை காலைல மறந்துட்டேன், வானிலை அறிக்கை கேட்கல, இது பெய்யாதுன்னு நினைச்சேன், பனி பெய்யும் போது பெய்யாதுன்னு நினைச்சேன், எல்லா கதையும் சொல்லுவீங்க. எதையும் செய்ய முடியாது. கண்டிப்பாக நம்பிக்கை இருங்கள். நிறைய மழை, நிறைய மழை, நிறைய நிறைய மழை ஜனவரியில் பெய்கிறது இதுவரைக்கும் இல்லாத ஒரு வரலாற்று. ஜனவரியில் பெய்த இதுவரைக்கும் ஒரு நூறு ஆண்டு எடுத்துக்கலாம். நூறு ஆண்டுல ஜனவரி மாதத்துல இந்த அளவுக்கு மழை பெய்திருக்காது. அந்த அளவுக்கு ஜனவரியில இந்த பத்து பதினொன்று பன்னெண்டாம் தேதி பெய்ய போகுது. எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கு, எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கு. ஒரு நீல வண்ணத்துல ஒரு படம் ஒன்று போட்டிருப்பேன். நீல வண்ணத்துல ஃபாஸ்டா ரன் ஆகும். அது நீல வண்ணம்னா மிக கனமழை பொழிவு. அது மிக கனமழை பொழிவு பகுதிகள். அது எல்லாமே கலர் இல்லாமல் இருக்கிறதுலாம் மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு. அது அடுத்தடுத்த நாள் ஒரு நாள், அதாவது இப்போ ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினொன்றாம் தேதி, பன்னெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதின்னு நகர்த்தி நகர்த்தி போட்டிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு சொல்லலை, இந்த படத்தை தினம் போட்டுகிட்டே இருங்க, ஒரு மாசமாக போட்டுகிட்டே இருங்க. நீங்கள் நம்பலை, கண்டிப்பாக நாளைக்கு நம்பிக்கை வரும். நிறைய பேர் உப்பள பணிகளை கூட செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க என்னமோ. தயவு செய்து முன்னெச்சரிக்கை தேவை, முன்னேற்பாடு தேவை. அறுவடை மற்றும் விதைப்பு பணிகள் நாளை கண்டிப்பாக வந்துடும். அப்புறம் எதுக்கு நாளை காலையில் மழை பெய்து கொண்டிருக்கும். நாளை மதிய மாலையெல்லாம் கனமழை, திங்கட்கிழமை வரைக்கும் கனமழை இருக்கு. செவ்வாய்க்கிழமை தென் மாவட்டங்கள் கொஞ்சம் தீவிரம் குறைந்து புதன்கிழமை விலகிடும். பொங்கலுக்கு மழை இல்லை. இணைந்தே இருங்கள் அப்படின்னு சொன்னால் அடுத்த மழைப்பொழிவு இருபதாம் தேதி பதினேழாம் தேதி எதிர்பார்த்தது பதினெட்டு பத்தொன்பதுலையோ அல்லது இருபது இருபத்தொன்னுலையோ வரலாம். ஒரு ரெண்டு நாள் தாமதமாக வருகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் அது இந்த அளவுக்கு பெரிதாக இருக்காது, அந்த அளவிற்கு இது பெரிதாக கொடுத்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இணைந்தே இருங்கள் அப்டேட் சொல்ல நன்றி.